நாட்டில் குறைந்த வருமானம் உள்ள குடும்பங்களை அடையாளம் காண அரசால் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகின்றன. இந்த அட்டைகள் வைத்திருப்பவர்கள் மானிய விலையில் உணவு தானியங்களை வாங்குவதற்கு உரிமையுடையவர்கள். ரேஷன் கார்டுகள் இப்போது ஆயுஷ்மான் பாரத் யோஜனாவுடன் இணைக்கப்பட்டுள்ளன. தேசிய சுகாதார காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் யோஜனாவுடன் ரேஷன் கார்டுகளை அரசு இணைக்கிறது. இந்த இணைப்பு ரேஷன் கார்டு வைத்து வைத்திருப்பவர்களுக்கு ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சை பெற அனுமதிக்கிறது. லோக்சபா தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணி ஜூன் மாதம் முதல் தொடங்க உள்ளது. இதன் காரணமாக இரண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டு கிடைக்கப் போகிறது என்று தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் மொத்தம் ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கார்டுகள் இருக்கின்றன. மானிய விலையிலும் விலையில்லாமலும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ரேஷன் கார்டு என்பது வெறும் பொருட்கள் வாங்க பயன்படும் அடையாளமாக மட்டுமின்றி தமிழக அரசின் பல்வேறு சலுகைகளை பெறுவதற்கான அடையாள அட்டையாகவும் உள்ளது. ஸோ ரெண்டு லட்சம் புதிய கார்டுகள் கொடுக்க போகிறாங்க. எலெக்ஷனுக்கு பிறகு மகளிர் உரிமை தொகையில் புதுசாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்பும் கூடிய சீக்கிரம் வரும். அதே நேரத்தில் ஏற்கனவே அப்ளை பண்ணி தகுதி உள்ளவங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு, அவங்களுக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய தளர்வுகளும் கொண்டு வர போகிறதா சொல்கிறாங்க.